Hello welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து வேலை வாய்ப்பு விட்டுருக்காங்க. ஸோ அது என்னென்ன வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர் வேலை, பதிவுறு எழுத்தர் வேலை, இரவு காவலர் வேலை, ஜீப் ஓட்டுநர் வேலை. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எயித்து டென்த்து வந்து முடிச்சிருந்தா போதும். ஸோ வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ எப்படி போய் அப்ளை பண்ண சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் வந்துருங்க. கூகுள் வந்துட்டு உங்களுடைய மாவட்டம் வந்து டைப் பண்ணிங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஸோ டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உங்களுடைய மாவட்டத்தோடைய லிங்க் ஓப்பன் ஆகும் பாருங்கள், ஹோம் பேஜ். ஸோ இது இதான் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட ஹோம் பேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு இருக்குது பாருங்கள். அறிவிப்பு கீழே பார்த்தீங்கன்னா ஆட்சேர்ப்பு இருக்குது பாருங்கள். அதில் போய் கிளிக் பண்ணிங்க. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எந்தெந்த போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வேலை வந்து வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இரவு காவலர் பணிகளுக்காக நேரடி நியமனம் மூலம் ஆட்சேர்ப்பு இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷனு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தொடக்க தேதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கடைசி தேதி வந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. ஸோ அப்ளிகேஷன் வந்து இங்கே இருக்குது பாருங்கள் பிடிஎஃப்ல. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் இரவு காவலர் பணிக்கான விண்ணப்பம் இருக்குது பாருங்கள். விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நீங்கள் டிக் மார்க் பண்ணணுமோ அங்கே வந்து நீங்கள் டிக் மார்க் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கணும். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் எழுதிக்கணும். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேல் ஃபீமேல் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆனா பெண்ணா இல்லை திருநங்கை கேட்டிருக்காங்க, அதை அதை என்ட்ரு பண்ணிங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தந்தை கணவர் பேர் இருக்குது பாருங்கள், அதை என்ட்ரு பண்ணிங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க பாருங்கள், அதை வந்து என்ட்ரு பண்ணிங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜ் கேட்குறாங்க பாருங்கள், அதை எழுதிங்க. ஸோ உங்களுடைய கல்வி தகுதி பாருங்கள், அதை வந்து மென்ஷன் பண்ணிங்க. ஸோ தற்போதைய முகவரி கேட்டிருக்காங்க பாருங்கள், அதை மென்ஷன் பண்ணிங்க. நிலையான முகவரி கேட்டிருக்காங்க பாருங்கள், அதை மென்ஷன் பண்ணிங்க. இல்லை வந்து ரெண்டு ரெண்டுமே ஒன்று தானாக்கா அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க.
விண்ணப்பதாரின் தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க பாருங்கள், அது வந்து நீங்கள் ரெண்டுமே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். மதம் கேட்டிருக்காங்க பாருங்கள், இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவரா இல்லை இல்லை இதர மதத்தின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள், அது வந்து நீங்கள் என்னவோ நீங்கள் டிக் பண்ணிங்க. வகுப்பு கேட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுடைய கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, ஜாதி கேட்டிருக்காங்க, அது வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. பன்னெண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த மாவட்டம் கேட்டிருக்காங்க பாருங்கள், அதை மென்ஷன் பண்ணுங்க. பதிமூணுல பார்த்தீங்கன்னா எந்த வகையான முன்னுரிமைன்னு சொல்லிட்டு கே கேட்குறாங்க பாருங்கள், ஆதார ஆதாரமாக சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள். ஸோ அது என்ன, ஸோ வந்து அது எது எதுக்குன்னா கொரோனா தொற்றிலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகள் மகன், ஆதரவற்ற விதவை விதவை. ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கவங்க வந்து இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இல்லைன்னா அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட சான்று நகல்கள் இணைத்துள்ளேன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுங்க பாருங்கள். நீங்கள் நீங்கள் என்னென்ன வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே நீங்கள் டிக் பண்ணிக்கணும். பள்ளி மாற்று சான்றிதழ், அதாவது உங்கள் டிசி கேட்டிருக்காங்க பாருங்கள். கல்வி தகுதி சான்று கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய மார்க் ஷீட் கேட்டிருக்காங்க பாருங்கள். சரி, இல்லை வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனலோ இல்லை உங்களோட உங்களுடைய mark sheet tenth twelfth mark ஷீட்டோ இல்லை வந்து உங்களுடைய எயித்து மார்க் ஷீட்டோ நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். சாதி சான்று கேட்குறாங்க பாருங்கள். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இங்கே வந்து நீங்கள் டிக் பண்ணிங்க, என்டர் பண்ணிங்க. ஸோ முன்னுரிமை சான்று கேட்குறாங்க பாருங்கள். வீடோ ஆதரவற்றோர் இருக்காங்க பாருங்கள், அதுக்கான இல்லை வந்து நீங்கள் ஹேண்டிகேப்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது நீங்கள் என்ன வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஆதார் கார்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது எதனா ஒன்றுன்னு சொல்லிட்டு கேட்டுருக்க பாருங்க. அது வந்து நீங்கள் இதுலேருந்து நீங்கள் எதை எதை ஒன்று வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா ஸ்டாம்ப் போட்டு வந்து நீங்கள் அந்த நீங்கள் அனுப்புகிற வந்து கவரில் வச்சு நீங்கள் அனுப்பணும். ஸோ அது எதுக்குனாக்கா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணணும். அவங்க வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த அவங்க வந்து ரிப்ளை பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் இங்கே இங்கேருந்து அனுப்பும் போதே ஒரு கவரில் வந்து முப்பது ரூபா ஸ்டாம்ப் போட்டு தான் நீங்கள் அது உள்ளே வச்சு தான் நீங்கள் அனுப்பணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறுதிமொழி கேட்குறாங்க பாருங்கள், அது வந்து படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் போது சுய சான்று சுய சான்று பெருமிட்ட சான்றிதழ் நகல்கள், அதாவது உங்களுடைய உங்களோட சர்டிஃபிகேட்டை ஜெராக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சைன் பண்ணியிருக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா சுய விவரத்துடன் கூடிய அஞ்சல் விலை முப்பது ஒட்டப்பட்ட அஞ்சல் உரை ஒன்று வந்து நீங்கள் வந்து உள்ளே வச்சு நீங்கள் அனுப்பணும். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரிப்ளை பண்ணணும்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்ளிகேஷனோட நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்க்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள், அதில் போய் கிளிக் பண்ணிங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பதவியின் பேர் கேட்டிருக்காங்க பாருங்கள், இரவு காவலர். பணியின் தன்மை பார்த்தீங்கன்னா அலுவலகத்தின் உடை உடைமைகளை பாதுகாத்தல், இரவு நேரங்களில் அலுவலகத்தினை பாதுகாத்தல். ஊதியம் பார்த்தீங்கன்னா ஏழாவது ஊதியத்தின் ஊதிய குழு ஊதிய நிலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. ஸோ ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எஸ்சி கொடுத்துருக்காங்க, எஸ்சி எஸ்டி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தேழு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தெட்டு, இல்லை வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். மேற்கண்ட தேதியில் அதிகபட்ச வயது வரம்பு பூர்த்தி அடைந்தவராக இருக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு விவரங்கள். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து டேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. இதர தகுதிகள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். மிதிவண்டி மற்றும் இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது சைக்கிள் பைக் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவங்கள வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஓட்டுநருக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஃபில் பண்ணணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் விட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இரவு காவலர் கேட்டிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பதிவுரை எழுத்தர் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த போஸ்ட்டுக்கும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலுவலக அலுவலக உதவியாளர் கேட்டிருக்காங்க பாருங்கள், அதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ வந்து மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஃபாலோ பண்ணிது. அது கீழே பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் அதுக்குள்ளே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடணும். ஸோ அது வந்து எப்படி சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் மாவட்டத்தை போட்டு நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய மாவட்ட நேமை வந்து போட்டு டிஸ்ட்ரிக்ட் போட்டு அதில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அறிவிப்பு இருக்கும். அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இருக்கும் பாருங்கள். அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வரும். ஸோ என் என்னென்ன வேலை வாய்ப்பு விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஸோ வந்து அதை நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.